Hi viewers, Amarnath Capital Mode Academy சேனல்லேருந்து. So கட்டுக்கடங்கா காளையான Nifty பத்து ரூபா சார்ட்டில் அநியாயத்துக்கு ஓடிட்டுருக்குது. பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நான் tidbits. Do you keep good trading records? Poor record keeping is a sure sign of a gambler. Good businessmen keep good records. So நம்ம ரெக்கார்ட் கீப்பிங் பண்ணலை அப்படின்னாக்கா அது வந்து ஒரு கேம்பிளருக்கு சமம் அப்படின்னு அர்த்த அர்த்தம் சொல்ல வர்றது. எனக்கு நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு தெரியாமலேயே வந்துட்டு ஒரே மாதிரி ட்ரேட் பண்ணிட்டே போயிட்டே இருப்போம். ஆனால் இது ஒரு ரெக்கார்ட் கீப்பிங் பண்ணும்போது ஒரு பிஸ்னஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா அத்தனை ட்ரான்சாக்ஷனும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால தான் அவங்களால பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியுது. ஸோ அது மாதிரி நம்ம ட்ரேடிங் எல்லாமே வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது, ஒரு இன்வென்ட்ரி மெயின்டைன் பண்ணும்போது, ஸோ அட்லீஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் இல்லை அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் அதை நம்ம ரிவ்யூ பண்ண முடியும். ஸோ எந்தெந்த ட்ரேட் லாஸ் ஆச்சு திருப்ப அந்த ஒரு பேக் டெஸ்ட் பண்ணி சார்ட் வச்சு பார்க்கும்போது எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்னு சொல்லி நம்ம இம்ப்ரவைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து ரெக்கார்ட் கீப்பிங் வந்து ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுங்கள். லாபமோ நஷ்டமோ அதை ரெக்கார்டில் கொண்டுட்டு வந்துருங்க. ரெக்கார்ட்லேருந்து உங்கள் எக்ஸ்ட்ரா ஷீட்டில் போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. எந்த டேட்டில் என்ன என்ட்ரி, எந்த ப்ரைஸில் என்ட்ரி எடுத்தீங்க, எந்த டேட்டில் கொடுத்தீங்க, ஸோ எவ்வளோ அதில் ப்ராஃபிட்டோ லாஸோ, இல்லாட்டி எவ்வளோ அதில் அப்புறம் வந்து அதில் ப்ரோக்கரேஜ் அண்டு அதர் டிடக்ஷன் ஆச்சு, so net net profit loss என்ன, ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது வந்துட்டு உங்களை வந்து நிறைய நீங்கள் வந்து பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும். ஓகே, நம்ம மெயின் வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸுக்காக. ஸோ நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. ஸோ அதுதான் லாங் ரனில் வந்து உங்களை நல்ல ஒரு இன்வெஸ்டராகவும் ட்ரேடராகவும் நீங்கள் மாற்றிக்க முடியும். வீடியோக்குள்ளே போகலாம். Two seventy three point plus அநியாயம். பாவம், இவன் யாராவது வந்து அந்த கால் ஆப்ஷன்லாம் வந்து ரைட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னாக்கா ஆப்ஷன் சைடு இனிமேல் வந்து ரைட்டிங் சைடே போக மாட்டாங்க. அந்த மாதிரி வந்துட்டு கால் ஆப்ஷன் எஸ்பெஷலாக ரைட் பண்ணுவாங்க. கதையே முடிச்சுட்டு போயிட்டுருக்குது. Super bullishness, super duper bullishness, கட்டுக்கடங்கா கால், யாரும் அந்த காலை அடக்க முடியலன்ற மாதிரி வந்து பிச்சுட்டு போயிட்டுருக்குது. ஸோ யூஎஸ் மார்க்கெட்டை விட அதிகமாக அதோட இம்பேக்ட் வந்து இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் மார்க்கெட்டில் ஒன் ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட் நம்ம பார்ப்போம், அவ்வளோதான் ப்ளஸ். பட் நம்மளுக்கு அதை விட நிறைய மொமெண்டமோட வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அட் the எண்டை பார்த்தீங்கன்னாக்கா twenty one thousand four fifty six வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நேற்று நான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தேன். ப்ரைஸ் ஆப்ஷன்லேயும் சரி இண்டிகேட்டர்லேயும் வந்து எந்த ஒரு நெகட்டிவ் சிக்னல் இல்லை. பட் my intuition வந்து ஹைலேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் கீழே வரும்ன்ட்டு நேற்று ஹைலேருந்து. ஸோ இன்றைக்கி போனது பார்த்தா என்னுடைய வார்த்தையை நான் திரும்ப வாங்கி கொள்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். Such a bullishness.
ஓகே, ஸோ லெஃப்ட் சைடில் வந்து டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி வீடியோ பாஸ் பண்ணிட்டு அது ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ மார்க்கெட் ஸ்டாட்டிஸ்டிக்கில் போயிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு ஸ்டாக் வந்து பாசிட்டிவாகவும், ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்டாக் நெகட்டிவாகவும், நூற்றி பதினேழு ஸ்டாக் அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. எண்பத்தோரு ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட் டச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி forty five stock lower circuit touch பண்ணியிருக்கு. ஒரு மிக்ஸ்டு இருக்குது. நேற்றெல்லாம் ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்தது, இன்றைக்கி வந்து ஒரு மிக்ஸ்டு இதாக இருக்குது. அப்புறம் fifty two week high two sixty five stocks, நேற்று டூ ஃபிஃப்டி நைன் அப்படின்னு நினைக்கிறேன், இன்றைக்கி வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ நேற்று என்ன பாயிண்ட்டோ அதே நியர்பை இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து டூ செவன்ட்டி த்ரீ, இது டூ சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு எட்டு பாயிண்ட்டு தான் வித்தியாசம். அந்த மாதிரி வந்து அவ்வளோ ஸ்டாக்ஸ் வந்து fifty two week high touch பண்ணியிருக்கு. ஒரே ஏழே ஏழு ஸ்டாக் தான் ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து டச் பண்ணியிருக்கு. ஒரு மாசிவ் ரேஷியோ இது. ஸோ எஃப்ஐஐ வந்து என்ன மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி ரன் ஆகிட்டுருக்குன்னு தெரியல. ஸோ இந்த இதே மாதிரி நம்ம போச்சு அப்படின்னாக்கா இந்த மந்த் எண்ட்லேயே வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி த்ரீ கூட போகலாம். ஸோ நேற்று ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் பாயிண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு close to three hundred points. பார்ப்போம் என்ன போகுது அப்படின்ட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இப்போ எந்த ஸ்டாக்ஸ் வாங்கியிருந்தாலும் சரி எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு லாபத்தில் இருப்பாங்க. ஸோ ஒரு ஒன்று வந்து ஒரு டைட் ஸ்டாப் லாஸோட ஒரு ஜிடி ஆர்டர் போட்டு வச்சு அதை ட்ரையல் பண்ணிட்டு போங்க. இல்லைனாக்கா ஒரு பார்ஷியலாக வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிக்கிறதும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த அளவுக்கு இன்றைக்கி பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் பண்ணதில் யாருடைய கைங்கரியம் நிறைய இருக்குது டாப் டூ அப்படின்னு பார்க்கும்போது இன்ஃபோசிஸ் வந்துட்டு அறுபது sixty one point one five points. நேற்றும் இன்ஃபோசிஸ் இருந்ததுன்னு நினைக்கிறேன், சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தா டிசிஎஸ். ஸோ ஐடிஎஸ் ஸ்டாக் வந்து பயங்கரமான rally, forty seven point six two points. So அதுக்கப்புறம் தான் பேங்கிங், ரிலையன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இன்ஃபி அண்ட் டிசிஎஸ் வந்து இன்றைக்கியான கதாநாயகர்கள், இன்னொரு ஆல் டைம் ஹையோடைய கதாநாயகர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ லோ சைட் பார்க்கும்போது Bharti Airtel minus six point three பாயிண்ட்ஸும் I T C minus three point one three points வந்து நெகட்டிவாக கண்ட்ரிபியூஷனில் இருக்காங்க. ஸோ எஃப்ஐஐ டேட்டா பார்ப்போம். ஸோ நேற்று வந்து கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் பேர் இருந்தது. எஃப்ஐடி மாசிவாக வா வாங்கியிருப்பான்னு சொன்னோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேற்று வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி பையிங்கில் இருக்காங்க. டிஐ வந்து அநியாயத்துக்கு அடக்கி வாசிக்கிறாங்க, ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி. ஸோ ஸோ ஃபார் நேற்று வரைக்கும் நெ எஃப்ஐ பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி நெட் பையிங்லேயும், டிஐ வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்பது கோடி நெட் பையிங்லேயும் இருக்காங்க. ஏனி எட்டு எட்டாவது அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமான டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம மந்த் வைஸ் வந்து எஃப்ஐஐ டேட்டா பார்ப்போம்.
ஸோ சோஃபார் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐ வந்து இருபது இருபது டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர் வந்து இந்த மந்தில் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் ரிமைனிங் டேஸ் இருக்குது, ஆஃப் ஆஃப் the month தான் முடிஞ்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் எந்த மந்தில் அந்த மாதிரி பண்ணலை. ஸோ இதெல்லாம் டோட்டல் மந்த்துக்கே இருபத்தேழாயிரம் தான். பட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது, அதுக்கே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பண்ணியிருக்காங்கனாக்கா end of the month same அதே மாதிரி போச்சு அப்படின்னாக்கா மோர் தென் ஒரு தேர்ட்டி ஃபைவ் க்ரோஸ்க்கு வந்து எஃப்ஐ வந்து பை பண்ணியிருக்கிறதுக்கு முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து இருபத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஸோ ஓப்பனிங் இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு கேப்பாக கொடுத்தது. எகெயின் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்பும், அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னாக்கா after two forty five again பயங்கரமான ஒரு surge. So again new all time high இருபத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்றத வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு நிகராக பேங்க்கும் பார்த்தோன்னாக்கா நல்ல பெர்ஃபார்மன்ஸ். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்துட்டு நாற்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஓப்பனிங் வந்து நாற்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஸோ ஒரு கேப்பாக கொடுத்து கொஞ்சம் நல்லா மைனஸில் வந்தது. தென் அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு ரேலி. ஸோ Nifty க்கு நான் சலிச்சவன் கிடையாது அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம மேக்ஸ் பெயின் பார்த்துருவோம். So first Nifty the max pain monthly contract base பண்ணி பார்க்கும்போது டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து max pain. So max pain அப்படின்றத ஒரு டென்டேட்டிவ் எக்ஸ்பைரி டேட்டில் எக்ஸ்பைரி முடியக்கூடிய பாயிண்ட். ஸோ இது வந்து still we have so many டேஸ்ன்றதுனால வந்து இது கண்டிப்பாக மாறிடும். அதே மாதிரி Bank Nifty வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு இருக்குது. நேற்று நாற்பத்தி ஏழாயிரம் இருந்தது, இன்றைக்கி இரநூறு பாயிண்ட் மேக்ஸ் பெயின் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னு பார்க்கும்போது Nifty வந்துட்டு highest open interest put option open interest பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்லையும் call option open interest twenty two தௌசண்ட்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டுமே கலெக்டிவாக ஒரு நிறைய இருக்கிற இடம்னு பார்த்தோன்னாக்கா twenty one five hundred. So அதே மாதிரி நம்ம Bank Nifty பார்ப்போம். So bank Nifty highest call open interest ஐம்பதாயிரம். ஸோ இங்கே இவ்வளோ தூரம் இதாக இருக்கிறத பார்த்தோன்னாக்கா இன்னும் ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் சாதாரணமாக Bank Nifty போயிருன்ற மாதிரி தோணுது. பட் புட் ஆப்ஷன் அப்படி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னு பார்க்கும்போது ஹையஸ்ட் வந்து நமக்கு இந்த இடத்துல தான் இருக்குது, forty seven five hundred. So மேசிவாக வந்து ஃபிஃப்டி தௌசண்டில் ரைட் ஆகிருக்கு. பார்ப்போம். மேக்ஸ் பெயின் வந்து ஃபார்ட்டி செவன் டூ ஹண்ட்ரட் இந்த இடத்துல இருக்குது. ரைட். ஸோ நெக்ஸ்ட் நம்ம Nifty உடைய டே சார்ட் பார்க்கும்போது நமக்கு ட்ரெண்டெல்லாம் எப்படி இருக்குது என்னதுன்றது தெரிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம Nifty பார்த்துடலாம்.
ஸோ Nifty வந்துட்டு so keep on record high. இது ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு சொன்னோன்னாக்கா எகெயின் இந்த ஆல் டைம் ஹை தான் சொல்லணும், இருபத்தி இருபதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு தான். ஸோ அதுக்கு நடுவில் எங்கேயும் நம்ம சொல்ல முடியாது. வேணாக்கா நம்ம இந்த இடம் இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் கன்சாலிடேட்டட் ஆன இடம் twenty thousand nine hundred. So இது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அது ஒட்டுன்னா அடுத்த சப்போர்ட் வந்து இந்த இடம் தான், இருபதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு தான் வந்து மேஜரான சப்போர்ட்டை நம்ம பார்க்க முடியுது. But still so far price ஆக்ஷன்லையும் சரி இண்டிகேட்லேயும் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ மொமெண்டம் பாருங்கள், ஆர்எஸ்சியில் வந்து எயிட்டி இதில் இருக்குது. ஸோ ஹையஸ்ட்டு இதில் இருக்குது, ஓவர் பாட் ஜோனில் இருக்குது. அதே மாதிரி நம்ம Bank Nifty பார்ப்போம். So bank Nifty again record break பண்ணியிருக்கேன். ஸோ ஹையஸ்ட்டு அடுத்து வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் அப்படின்னாக்கா ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் இருக்கும். இந்த இடம் நல்ல கன்சாலிடேட் ஆன இடம். ஸோ ஃபார்ட்டி செவன் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்த சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் இருக்கும், நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ரெண்டு டைம் வந்து இதானது. ஸோ இந்த இடம் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு இது பார்த்தீங்கன்னாக்கா இஎம்ஐ இது டுவெண்ட்டி இஎம்ஐ கூட வந்துட்டு நமக்கு அந்த இடம் தான் வருது. ஸோ அந்த வகையிலையும் பார்க்கும்போது இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்றது வந்து ஒரு செகண்ட் லெவல் சப்போர்ட்டாக இருக்கும். First level support forty seven தௌசண்டாக இருக்கும். ஸோ இது வந்து பேங்க் நிஃப்டிக்கானது. ஸோ நம்ம மிட் அண்ட் ஸ்மால் கேப் பார்க்கும்போது நமக்கு ஓவரால் பிக்சர் மார்க்கெட் பற்றினது கிடைக்கும். ஸோ அது பார்ப்போம். ஓவரால் பிக்சர் பஸ் புல்லிஸ் தான் இருந்தாலும் நம்ம பார்த்துருவோம். So first mid and small four hundred index sixty one point வந்து நல்லா பாசிட்டிவில் போயிருக்கு. அகைன் ஒரு ஆல் டைம் ஹை. அதே மாதிரி Nifty micro cap two fifty index அதுவும் வந்துட்டு forty two point. So Nifty bank Nifty அளவுக்கு வந்து பர்சன்டேஜ் வைஸ் வந்து பெரிய அளவில் இல்லைன்னா கூட வந்துட்டு இதுவும் நல்ல ஒரு இது கொடுத்துட்ருக்கு. பட் இதோட மொமெண்டம், இந்த ரெண்டோட மொமெண்டம் வந்து Nifty Bank Nifty அளவுக்கு இல்லை, குறைஞ்சிடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் மைண்டில் வச்சு வச்சுக்கணும். எனக்கா அது நல்லா தெரியுது, ஹெவி வெயிட்ஸ் மட்டும்தான் வந்து மார்க்கெட் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது. மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலை, ட்ரைவ் பண்ணலைன்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ அது வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ விழுந்தது அப்படின்னாக்கா தலைக்குப்புற விழுறது தான், அப்சைட் டவுன் சொல்லுவாங்க, தலைக்குப்புற விழுறது அப்படி தான் விழும். சரி, நம்முடைய பெரிய அண்ணன் யூஎஸ் மார்க்கெட் நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ நேற்று நூற்றி ஐம்பத்தெட்டு point point four three percentage and S and P five hundred வந்து twelve points and Nasdaq twenty seven point வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்தோன்னாக்கா யூகே மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது. ரொம்ப நெகட்டிவ் சொல்ல முடியாது, ஒரு நியர் நெகட் நியர் ஃப்ளாட்டில் தான் நெகட்டிவில் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம ஃப்ளாட்டாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி யூரோ மார்க்கெட் வந்து அது கொஞ்சம் நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்குது.
Stocks five hundred stock six hundred ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாசிட்டிவாக இருக்குது. சரி, நம்ம டவ் சார்ட் பார்த்துருவோம். ஸோ டவ் சார்ட் வந்து இது one hour chart. So one hour சார்ட்டில் வந்து எகெயின் நல்ல ஒரு புல்லிஷ்னஸ். ஸோ எகெயின் நம்ம Nifty மாதிரியே நல்ல ஓவர் பாட் ஜோனில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவன் வரை போயிருக்கு. போயிட்டு இப்போ வந்து எயிட்டீன் எயிட்டியில் இருக்குது. ஸோ நம்மள்தான் I think எயிட்டியில் இருக்குது நம்மள்தான். ஸோ இது வந்து டவ் ஜோன்ஸுக்கானது. ஸோ எங்கே ஒரு நெகட்டிவிட்டி ஸ்டில் எங்கேயுமே கிடையாது, இன்னும் புல்லிஷ்னஸோடு தான் இருக்குது. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் நல்ல ஒரு புல்லிஷில் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஓவர் பாட் ஜோனில் கொஞ்சம் ஓவர் பாட் ஜோனில் தான் இருக்குது. பட்டு ப்ரீவியஸ் ஹையில் இல்லை, நல்ல ஒரு ஹை கிட்டே இருந்தால் கூட வந்துட்டு மொமெண்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆகிருக்கு. டவ் ஜோன்ஸ் அளவுக்கு வந்து அதோட வேகம் ஈடு கொடுக்க முடியலன்ற மாதிரி தான் இது காட்டுது. பட் ஸ்டில் இந்த இதுலேயும் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. நம்ம டே சார்ட்லேயும் பார்த்துருவோம். ஸோ கிளியர் புல்லிஷ்னஸ் ரெண்டு எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் டவ் ஜோன்ஸ் ஆகட்டும் கிளியர் புல்லிஷ்னஸ். ஸோ இன்னும் ஃபர்தராக வந்து ரேலி எதிர்பார்க்கலாம். I think இவங்களுடைய மெயின் மேஜர் செலிப்ரேஷன் வந்துட்டு Christmas and new year. So அதுக்கு பரிசளிக்கும் விதமாக எல்லாம் நல்லா எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் முடிச்சுட்டு வந்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து தோணுது போகிற போக்கு பார்த்தோன்னாக்கா. ஓகே வியூவர்ஸ், I hope இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நல்லா ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு டைட் ஸ்டாப் லாஸோட மெயின்டைன் பண்ணிக்கோங்க. யாராவது ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் இருந்தால் ட்ரையல் ஸ்டாப் லாஸ் வந்து ட்ரையல் பண்ணிகிட்டே போங்க. ஸோ இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.